பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் புகைப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் சார்பில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்த 28 பேர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி ஏராளமானோர் ஒன்று கூடி ஆவடி மாநகராட்சி முன்பு தீவிரவாதிகளின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய அஞ்சலி செலுத்தினர். இதில் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் சதீஷ்ஜி, மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினர்.
சாமி வாங்க.
கோபால் வழிகாட்டி எங்களது மாவட்ட மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் இந்த பூவை கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவனையும் காணோம், அதையும் காணோம்.
கொஞ்சம் விரிஞ்சு நின்னா போட்டோ நல்லா இருக்கும். அப்படி.